இளைஞரின் புதுமையான கண்டுபிடிப்பு தோளில் மாட்டிக்கொள்ளும் குடை. கிருஷ்ணகிரி மாவட்டத்தை சேர்ந்த விஷ்ணு பாரதி என்பவர் கோவையில் இன்ஜினியரிங் படிப்பை முடித்து பணிபுரிந்து வருகிறார். வெயிலில் போக்குவரத்து காவலர்கள் மற்றும் பிறர் படும் சிரமத்தை உணர்ந்து அதற்கு மாற்றாக ஒரு புதுமையான குடையை கண்டுபிடித்துள்ளார். ஐ பெர்லா என்று பெயரிடப்பட்டுள்ள இந்த குடையை கையில் பிடிக்க தேவையில்லை. மாறாக இதனை ஒரு தோள் பையை மாட்டிக்கொள்வது போல தோளில் மாட்டிக்கொள்ளலாம். இரண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு கோவையில் இன்ஜினியரிங் படிப்பை முடித்த விஷ்ணு பாரதி அதன் பிறகு போக்குவரத்து காவல்துறையினர் வெயிலில் நீண்ட நேரம் நின்று பணிபுரிவதை பார்த்துள்ளார். அவர்கள் கஷ்டத்தை உணர்ந்த அவர் இதற்கு ஒரு தீர்வு காணும் முயற்சியில் இறங்கினார். சுமார் ஆறு வருட கடின உழைப்பின் பலனாக இந்த புதுமையான ஐ பெர்லா குடையை உருவாக்கியுள்ளார். இந்த குடை சிறியவர்கள் முதல் பெரியவர்கள் வரை என இருவேறு அளவுகளில் கிடைக்கிறது என்பது குறிப்பிடத்தக்கது. கைகளை விடுவித்து வெயிலில் இருந்து பாதுகாக்கும் இந்த கண்டுபிடிப்புக்கு பலரும் பாராட்டு தெரிவித்து வருகின்றனர். விஷ்ணு பாரதியின் இந்த முயற்சி வெயில் மற்றும் மழையில் சிரமப்படுபவர்களுக்கு ஒரு வரப்பிரசாதமாக அமையும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது.
இதை எல்லா டிராஃபிக் போலீஸுக்கும் ரொம்ப சீக்கிரமாக என்னால் பெஸ்ட் ப்ரைஸில் கொண்டு போய் சேர்க்க முடியும். எல்லாருக்குமே ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
இதை முயற்சி எடுத்தீங்களா? ஹலோ.
முயற்சி எடுத்துருக்கிறோம். கோயம்புத்தூர் ஸ்டார்ட் அப்லாம் நிறைய சப்போர்ட் பண்ணியிருக்கிறாங்க. எல்லாருக்கும் வணக்கம். என் பேர் விஷ்ணு பாரதி. நான் வந்துட்டு கிருஷ்ணகிரி மாவட்டம் காவேரிப்பட்டினத்துலேருந்து வரேன். நான் ரெண்டாயிரத்தி பதினஞ்சு கோயம்புத்தூருக்கு வந்தேன். இங்கே வந்துட்டு எஸ்விஎஸ் காலேஜ் ஆஃப் இன்ஜினியரிங்கில் எலக்ட்ரானிக்ஸ் அண்ட் கம்யூனிகேஷன் இன்ஜினியரிங் முடித்தேன். படிக்கும் போதே நான் அவுட்டிங் வரும்போது நான் இந்த டிராஃபிக் போலீஸு, ரோடு ஒர்க்கர்ஸு, இந்த ஃபீல்டு ஒர்க்கர்ஸ்லாம் வெளியே வெ வெயில நின்று வேலை பார்க்குறது நான் நிறைய நோட் பண்ணேன். நோட் பண்ணும்போது அவங்க படுற கஷ்டமும் எனக்கு கண்ணில் பட்டது. ஸோ நான் வந்துட்டு இது கண்டிப்பாக ஒரு மாற்று வழி கொண்டு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த கொடையை வந்துட்டு நான் ரீடிசைன் பண்ணலாம்னு சொல்லிட்டு முடிவு பண்ணேன். ஸோ இது வந்து கொடை வந்துட்டு கையில் பிடிக்கிற மாதிரி இருக்கணும்னு அவசியம் இல்லை, இது வந்துட்டு கையில் பிடிக்காத மாதிரி இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இதுக்காக நான் வந்துட்டு ஒரு சிக்ஸ் இயர்ஸ் எஃபர்ட் போட்டு ஒரு செவன்ட்டி ப்ரோட்டோடைப் செஞ்சு இது செவன்ட்டி ஃபஸ்ட் தான் இது வந்துட்டு உருவாகிக்குது ஐபர்லான்னு சொல்லிட்டு. ஸோ இப்போ நான் நினச்ச மாதிரி சக்ஸஸ்ஃபுல்லாக லான்ச் பண்ணியிருக்கிறேன். இது வந்துட்டு எனக்கு முழு சந்தோஷம் எப்போ கிடைக்கும்னா, டிராஃபிக் போலீஸு நான் யாருக்காக தயாரிச்சனோ அவங்க எல்லாருமே இது வந்துட்டு யூஸ் பண்ணி பயனடையணும். அப்போ தான் எனக்கு சந்தோஷமாக இருக்கும். ஸோ எல்லாருக்கும் வாங்கி சப்போர்ட் பண்ணுங்கள். இது வந்து ரெண்டு சைஸில் இருக்குது. கிட்ஸுக்கு இருக்குது, அடல்ட்ஸுக்கும் இருக்குது. அடல்ட்ஸுக்கு வந்து டூ தௌசண்ட் வருது, கிட்ஸுக்கு தௌசண்ட் சிக்ஸ் ஹண்ட்ரட் வருது.